வணக்கம், நான் Selwyan. இது உங்களுடைய Core Facts. சமீபத்தில் திரு மணி அவர்களுடைய பேட்டியை பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆப்வியஸ்லி இது அரசியல் தான், அரசியல் இல்லாமல் இதில் எதுவும் கண்டிப்பாக கிடையாது, இதில் பியூர் அரசியல் இருக்குது. பட் இதில் வந்து அவரு கேட்டாரா இல்லை அவங்களா கொடுத்தாங்களான்றது நம்மளுக்கு சொல்ல முடியாதுன்றது அவர் சொன்ன விஷயம். இதை நான் நேற்றே சொல்லிட்டேன். That is on fourteenth. அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். விஷயம் என்னென்னா, it's very pure, டெஃபினட்டாக பியூர் பியூர் பியூர். இது அரசியல் தான். இவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மூணு பேர் ஏற்கனவே வந்தாச்சு. இந்த மூணு பேருக்கும் மத்தியில் ரொம்ப அதிகமான ஒரு செல்வாக்கு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி விதத்தில் பார்க்கும்போது this point, இந்த இடத்துல இந்த விஷயம், இந்த மூவ் வந்து ரொம்ப அதிகமாக அழகாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ why not, இதில் ஏன் தயங்க போகிறாங்க? இவங்களுக்கு ஃபுல் பவர் இருக்கும் போது ஒய் கேட்டகரி செக்யூரிட்டியை தாராளமாக இவருக்கு கொடுக்கலாம். இவர் அமைதியாக இருக்காது, ஸ்டேட் கவர்மெண்ட் அமைதியாக இருக்குது அப்படின்றதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இவருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் காரணம் இருக்குன்னா that is something very official. நான் இவருக்கு அமைதியாக இருக்காருன்னா அதுக்கு காரணமே வேற. Because எதுவாக இருந்தாலும் இப்போ அவர் பேசுறது அவருக்கு அகெயின்ஸ்டாக மாறிடுன்றது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இவர் இல்லை, எல்லாருக்குமே, எல்லா மோஸ்ட்லி எல்லா அரசியல்வாதிகளும் மைக்கை பிடிக்கிறதுக்கு பெரிய கா அதாவது மீடியான்ற ஒரு மைக்கை பிடிக்கிறதுக்கு தயங்கிறதுக்கு முக்கிய காரணம் இதுதான். ஸோ அதனால் இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் நம்ம சொல்கிற உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிட போதோ இல்லை நம்ம சொல்கிற போய் அவங்களுக்கு உண்மையாக தெரிஞ்சிட போதோ இப்படின்றலாம் நிறைய விதத்தில் எண்ணுவாங்க. ஃபைன். இப்போது இந்த சூழ்நிலையில் நான் சொல்கிற மாதிரி தான் டெஃபினெட்லி அதிகமான சான்சஸ் இருக்குது. Definitely it is an advertisement. ரசிகர்கள் எந்த அளவுக்கு அவர் பக்கம் நெருங்குவாங்களோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய அஃபிஷியல் பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த செக்யூரிட்டி கொடுக்கணுன்ற போது அப்வியஸ்லி நல்ல செக்யூரிட்டி அவருக்கு கிடைக்கும். அதனால் இன்டைரக்டாக ரசிகர்களை தள்ளி வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இருக்கிற மாதிரி அப்போ போக முடியாது. நான் அவர் அவர் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது பாருங்கள் இந்த விஷயத்தில். Because it comes under their security. அந்த செக்யூரிட்டி கையில் வந்துடுது. இந்த வாய்ப்பா கேட்டகரி செக்யூரிட்டி கையில் எல்லாமே வந்துடுது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்ன கேட்டகரி ப்ரோட்டோகாலில் வந்து இவரை பாதுகாத்துக்க சொல்கிறாங்களோ அந்த பாதுகாப்பில் தான் இவங்க அவங்கவுங்களை வச்சுக்கணும். அப்படின்னும் போது you I I can't do any திங்ன்றதை இன்டைரக்டாக கூட சொல்லிடலாம் எல்லா விதத்துலையும். தமிழ்நாட்டில் விஜய் என்றவர் இவ்வளோ நாளாக ஒரு நடிகராக தெரியும், பயங்கரமான கமர்ஷியல் நடிகர். ரெண்டாவது அரசியலாக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அரசியல்வாதியாகவும் தெரியும். பட் அதுக்காக இந்தியா ஃபுல்லாக தெரியும்னு யாருன்னா சொன்னாங்கன்னா அது டெஃபினட்டாக பர்சன்டேஜ் கம்மியாகி ஒரு ஆக்டராக மட்டும்தான் தெரியுமே கண்டி அரசியல்வாதியாக அந்த அளவுக்கு தெரியாது. மேபி அரசியல்வாதிகளுக்கு, அஃபிஷியல் பீப்புள்களுக்கு தெரிய வாய்ப்புகள். இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏன் இந்த மா செக்யூரிட்டி இவருக்கு கொடுக்குறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்ததுன்னா, மணியும் அதை பற்றி கேட்டார். ஏன் கொடுக்குறாங்கன்னு தெரியல அப்படின்ற ஒரு விஷயம், அவசியம் என்ன அப்படின்னு தெரியலன்னு சொல்லும் போது நான் சொல்கிறது என்னென்னா, இவரை வந்து ரொம்ப இவருக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய பேர் இருக்காருங்க பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு கேட்கணும். அத்தனை பேரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்களான்னு. அண்ட் ரெண்டு, இதில் ரொம்ப முக்கியமாக ஃபஸ்ட்டு எனக்கு ஆரம்பிக்கிறது என்னென்னா actors. Because actors no way they can be against. ஒருத்தர் ரெண்டு பேர் வாய்ப்புகள் இருக்கலாம், ஆனால் எல்லாருமே டெஃபினட்டாக அதிக மேக்ஸிமம் பீப்புள் விஜய்க்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. அந்த சப்போர்ட்டிவான ஒரு மூடில் சொல்கிறதுல தான் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன் நான். அதில் ஒரு மூணு பேர் பேசினாங்க. அந்த மூணு பேர் பேசினது என்னென்னா, இரநூத்தம்பது கோடி இரநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வர அளவுக்கு ஒரு பெரிய மகான், ஒரு பெரிய ஒரு ராஜா, ஒரு கிரீடம், ஒரு பெரிய கிரீடத்தை விட்டுட்டு வர அப்படின்ற மாதிரிலாம் பெரிய விஷயங்களை வந்து சொன்னாங்க. ஸோ அவங்கள சொல்லலாம், இது டெஃபினட்டாக அவசியமாக அந்தளவுக்கு ஒரு த்ரெட் இருக்கா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவங்க சொன்னால் கேட்டுக்கலாம் தான் நான் சொல்கிறேனே கண்டி நான் ஒன்றும் அவங்கள வந்து வித்தியாசமாலாம் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்கல. So if chance there I will ask them and as well as official political peoples. நிறைய பேர் அப்படியே விழுறாங்க விஜய் விஜய் விஜய்ன்ட்டு. அவர் மேலே அந்த அளவுக்கான ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா ஒய் not அப்படின்ற விஷயத்தை நான் கேட்க ரெடியாக இருக்கேன். So this is what. So purely நான் என்ன சொல்கிறேன்னா, எக்ஸாக்ட்லி பியூர்லி இது எப்படி இந்தியா ஃபுல்லாக விஜயை கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகணுன்றதுல ரொம்பவும் கண்ணும் கருத்துமாக இருக்காங்க, ரொம்ப கீனாக இருக்காங்க. அந்த விஷயம் வந்து ஒரு பியூராக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அவ்வளோதான் சொல்ல முடியும். Thank you. This is Selwyan and it's Core Facts.